சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹுடைய அளப்பரியும் கருணையினாலே இன்று பதினேழாவது தராவிகை நிறைவேற்றி நாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். வல்ல ரஹ்மான் நமக்கு அந்த வாய்ப்பை வழங்கியிருக்கிறான். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். இன்னைக்கு என்ன தினம் சொல்லுங்களேன்? பத்ரு சஹாபாக்களுடைய தினம். டக்குன்னு அங்கேருந்து பதில் வந்துருச்சு. இங்கே பதில் சொல்றவர் ஏன் அமைதியா இருந்தாரு? பத்ரு சஹாபாக்களுடைய தினம். நாம இன்னைக்கெல்லாம் முஸ்லீமா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நாம முஸ்லீம்களாக ஈமான்தாரிகளாக நாம இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த பத்ரு சஹாபாக்கள் தான் முழு காரணமும். அவங்க தான். அவங்க அன்னைக்கு மட்டும் அந்த பத்ர் களத்துக்கு போகல, பத்ர் களத்துல போய் வெற்றி அடையல அப்படின்னு சொன்னா, அந்த போர்க்களத்துல அவங்க வந்து போர் செய்யலை அப்படின்னு சொன்னா, அன்பிற்கினியவர்களே, நாம யாருமே இன்னைக்கு முஸ்லீமாக இருந்திருக்க மாட்டோம். குப்புசாமி, கந்தசாமி, அந்த சாமி, இந்த சாமின்னு இன்னைக்கு இருந்துகிட்டு இருப்போம் நம்ம. ஆமா, நிஜமான விஷயம், உண்மை அதுதான். அன்னைக்கு அன்னைக்கு அந்த போர்க்களத்துல முன்னூத்தி பதிமூணு பேர் தான். எத்தனை பேரு? சஹாபாக்களுடைய எண்ணிக்கை எத்தனை பேரு? முன்னூத்தி பதிமூணு பேர் தான். அப்பதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத் செஞ்சு எங்க வந்திருக்கிறாங்க? மக்காவில இருந்து மதீனாவுக்கு வந்திருக்கிறாங்க. இன்னும் சரியான ஒரு நிலைப்பாடு இல்லை, தங்கறதுக்கான சரியான இடம் இல்லை, சரியான ஒரு நிலைப்பாடு, ஒரு அரசு சரியா அமைச்சிக்கல, ஒண்ணுமே இல்லாத நேரத்துல திடீர்னு அந்த போர் ஏற்படுது. அந்த போரை சந்திக்க வேண்டிய நிலை. அந்த போரை சந்திக்கலன்னு சொன்னா அழிக்கும் திட்டத்தோடு அந்த எதிரிகள் இருந்தாங்க. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அதை அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு அறிவிச்சு கொடுத்து அந்த போருக்கு அனுப்பி வச்சான் அப்படிங்கிற வரலாறு. நான் வரலாறுக்குள்ள நீண்ட நீளமா போகல, ஒரு சுருக்கமா சில செய்திகளை மட்டும் சொல்லிட்டு வர்றேன். அப்படி நம்மை முஸ்லீமாக ஆக்கி வைத்திருக்கிற அந்த பத்ரு போர், அந்த பத்ரு போர், அந்த பத்ரு போர்ல சஹாபாக்கள் எத்தனை பேர் இருந்தாங்க? எதிரிகள் வந்து ஆயிரம் நபர்கள். எத்தனை பேரு? ஆயிரம் பேர். எத்தனை மடங்கு? மூணு மடங்கு. எத்தனை மடங்கு? முன்னூத்தி பதிமூணு. அவங்க ஆயிரம் சொன்னா இவங்களை போல மூணு மடங்கு இருக்கிறாங்க அவங்க. ஆனா யாருக்கு வெற்றியை கொடுத்தான் அல்லாஹ்?
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தலைமையில் சென்ற அவங்க தளபதியா போய் பத்ர் களத்தில் நின்றாங்க அல்லவா, அந்த பத்ர் சஹாபாக்களுக்குத்தான் அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். அதனாலதான் இன்னைக்கு அந்த பத்ர் பத்ர் கள பத்ர் பத்ர் சஹாபாக்களை உலகம் போற்றிக்கிட்டு இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்கள தனியா அடையாளம் காட்டிட்டு போயிருக்கிறாங்க. இந்த சஹாபாக்களை தனியா அடையாளம் காட்டிட்டு போயிருக்கிறாங்க. என்னுடைய தோழர்களை யாரும் நீங்க பேசக்கூடாது, எந்த பேச்சையும் பேசாதீங்க, அவங்க தப்பு செஞ்சிருந்தாலும் கூட சரி, அவங்க பத்ர்ல கலந்துக்கிட்டாங்க. பத்ர்ல கலந்து கொண்ட ஒரே காரணத்திற்காக வேண்டி அவங்களை நீங்க யாரும் குறை சொல்லாதீர்கள். ரசூலுல்லாஹ்வுடைய சொல் சொல் ரசூலுல்லாஹ்வுடைய செய்தி. அப்ப எந்த அளவுக்கு அந்த சஹாபாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க அந்த பத்ர் யுத்தத்தில் அவர் கலந்து கொண்ட ஒரு காரணத்திற்காக வேண்டி உயர்த்தி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆக அன்பிற்கினியவர்களே பாருங்க, அப்படி அவங்க பத்ர் களத்துக்கு போகிற பொழுது இருந்த குதிரை எத்தனை தெரியுங்களா? ரெண்டே குதிரை. எத்தனை குதிரை? ரெண்டு குதிரை தான். ஆனா எதிரிகள்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் ஒட்டகங்கள் இருக்கு, குதிரை இருக்கு, எல்லாத்துக்கிட்டையும் நிறைய இருக்கு. ஆனா சஹாபாக்கள்கிட்ட இருந்த முன்னூத்தி பதிமூணு பேத்துக்கு எத்தனை குதிரைகள் இருந்தது? ரெண்டு குதிரை. அது ஒரு ஹதீஸ்ல சொல்லப்பட்டது, பைஹக்கில பதிவு செய்யப்பட்டிருக்கிற இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிச்சு தருகிற ஹதீஸ், மா கான மஅனா இல்லா ஃபருசானி ஃபருசுல் லிஸ்ஸுபைரி வ ஃபருசுல் லில் மிக்தாத் இப்னுல் அஸ்வத். இந்த ஹதீஸ் என்னன்னு சொன்னா ரெண்டு குதிரை தான் எங்களிடத்துல இருந்துச்சு. யார் சொல்றது? யாரு? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, பத்ர்ல நாங்க போய் கலந்துக்க போகும் பொழுது எங்கள்கிட்ட இருந்தது ரெண்டே ரெண்டு குதிரை. ஒரு குதிரை யாருக்குரியதுன்னு சொன்னா அது வந்து ஜுபைர் என்ற தோழருக்கு உரியது. லி ஜுபைர், ஜுபைருக்கு ஜுபைர் என்ற தோழருக்குரிய குதிரை. இன்னொரு குதிரை வந்து யாருக்குன்னு சொன்னா மிக்தாத் இப்னுல் அஸ்வத் அப்படிங்கிற தோழருக்கு இன்னொரு குதிரை இருந்துச்சு. ரெண்டே ரெண்டு குதிரை தான். பாக்கி எங்களிடத்துல இன்னும் இருந்தது என்னன்னு சொன்னா எழுபது ஒட்டகங்கள் இருந்தது. இன்னும் வேறொரு ஹதீஸ்ல வந்து எழுபது ஒட்டகங்கள். எத்தனை ஒட்டகம்? அப்படியே பார்த்தாலும் முன்னூத்தி பதிமூணு பேருக்கு எழுபது ஒட்டகமும் ரெண்டு குதிரையும் மொத்தம் எவ்வளவு ஆச்சு? எழுபத்தி ரெண்டு. முன்னூத்தி பதிமூணுல எழுபத்தி ரெண்டை மைனஸ் பண்ணி பாருங்க, டக்குன்னு சொல்லுங்களேன் யாராவது மேக்ஸ் படிக்கிறவங்க. சொல்ல மாட்டீங்களா? ஆ, இருநூத்தி ஆ சரி, ஏதோ ஒரு எண்ணிக்கை வாங்க இருக்கட்டும். அப்ப இருநூறு சொச்சம் பேருக்கு என்ன இல்லை? ஒண்ணுமே இல்லை, எதுவுமே இல்லை. இப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, எப்படி போனோம்னு சொன்னா ஒரு ஒட்டகத்துக்கு ரெண்டு பேரு, ஒரு ஒட்டகத்துக்கு மூணு பேரு அப்படின்னு சொல்ல என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஒட்டகத்தை வச்சுக்கிங்க, இதை மூணு பேரு நீங்க இதுல பயணம் பண்ணுங்க, ஒருத்தர் பயணம் பண்ணுங்க, ரெண்டு பேர் நடந்து வாங்க, அப்புறம் கொஞ்சம் தூரம் போன ஒரு பாடு அவரை கீழே இறக்கி விடுங்க, அப்புறம் வேற ஒருத்தர் வாங்க, அப்புறம் அவரை கீழே இறக்கி விடுங்க, அப்புறம் நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு குதிரைக்கு ரெண்டு அல்லது மூணு பேரா என்ன செஞ்சாங்கன்னா ரசூலுல்லாஹ் எங்களை நியமிச்சு பத்ர் களத்துக்கு அனுப்புனாங்க.
எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை பாருங்க, எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை. எந்த நேரம்? நோம்பு காலம். எந்த காலம்? ரமலானுடைய காலம், பதினேழு பிறை பதினேழு ரமலானுடைய காலம். நோன்பு வச்சுக்கிட்டு போறாங்க. இன்னைக்கு வெயில்ல, வெயில் காலம், நமக்கெல்லாம் கடுமையான வெயில். நோன்பு வச்சுக்கிட்டு ஒரு ஒரு மணி நேரம் வெளியே ஒரு கடத்தருக்கு போயிட்டு வந்தோம்னா ஆஹா ஊனு அசந்து அப்படியே படுத்துக்கிறோம். ஒன்றும் முடியல, நம்மளால முடியல. உண்மையா உண்மையா தானே. ஆனா ஒரு போருக்கு போறாங்க, அங்க உள்ள வெயில் என்ன வெயில் அப்படிங்கிறது ஃபாரினுக்கு போயிட்டு அந்த சவுதி அரேபியாவுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு நல்லாவே தெரியும் அந்த வெயில் என்ன வெயில் அப்படிங்கிறது. அந்த வெயில்ல நோன்பு காலத்துல நடைபயணமா ஒருத்தர் ரெண்டு பேர் குதிரை ஒட்டகத்தை ஏறவும் இறங்கவும் அப்படின்னு போய் சேர்ந்தாங்க. இப்ப ரசூல்லா போன அந்த ஒட்டகத்தினுடைய செய்தியை ஒருத்தங்க அறிவிக்கிறாங்க பாருங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் அபூ லுபாபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூ லுபாபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரெண்டு சஹாபி. இந்த ரெண்டு பேத்து கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணங்களும் மூணு பேரா இருந்து ஒரு ஒட்டகத்துல பயணிச்சாங்க. எத்தனை பேரு? ஒரே ஒட்டகம் தான். யார் யாரு? அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒன்னு, அபூ லுபாபா ரெண்டு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க மூணு. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்களும் பத்ர் களத்துக்கு எப்படி போயிருக்கிறாங்க? நடைபயணமா போயிருக்காங்கன்னு அர்த்தம். கொஞ்ச நேரம் ஒட்டகத்துல போனாலும் இறங்கிக்குவாங்க, இறங்கிட்டு சொல்லுவாங்க, இப்ப நீங்க மாறி போங்க. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, கூட இருக்கிற அந்த அபூ லுபாபா ரலியல்லாஹு தஆலா அவங்களும் அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களும் சொல்லுவாங்க, யா ரசூலுல்லாஹ் நீங்க வாங்க, நாங்க இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கிறோம். இல்ல இல்ல நீங்க வாங்க, போர்க்களத்துக்கு போறோம். நாம எங்க போறோம்? போர்க்களத்துக்கு போயிட்டு இருக்கோம். நான் பாட்டிக்கு ஒட்டகத்துல வந்து நீங்க அசந்து போயிட்டீங்கன்னு சொன்னா போர்க்களத்துக்கு நீங்க வரும் பொழுது எப்படி இருப்பீங்க? சோர்ந்து போயிடுவீங்க நீங்க. அதனால மாறி மாறித்தான் வரணும். நான் நடக்கிறேன். நடந்து வந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க நடந்து வந்தாங்க. சொல்லப்படுகிறது, மதீனாவிலிருந்து ஏறத்தாழ அறுபது கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிறது அந்த பத்ர் என்று அந்த களம். எங்க இருந்து? மதீனாவிலிருந்து எங்க? மதீனாவிலிருந்து பத்ர் பத்ர் அந்த களம் எங்க இருக்கு? ஏறத்தாழ அறுபது கிலோமீட்டர். அறுபது கிலோமீட்டர் தான் கொஞ்சம் நினைச்சு பாருங்க எவ்வளவு தூரம். ஏறத்தாழ தஞ்சாவூர் தூரம் வச்சுக்கோங்க. தஞ்சாவூரோட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முன்னாடி, திருச்சியில ரொம்ப தூரம், தஞ்சாவூருக்கு இன்னும் கொஞ்சம் முன்னாடி, திருவாரூர் நீடாமங்கலம் தாண்டி, ஏறத்தாழ நீடாமங்கலம் தாண்டி வச்சுக்கோங்க. இவ்வளவு தூரம் வெயில் காலத்துல நடந்துமா நடந்தும் மாறி மாறி இப்படி போறாங்கன்னு சொன்னா அந்த போர் எந்த அளவுக்கு மனசுல பதியணும் அப்படிங்கிறது நம்ம யோசிக்கணும். இன்னைக்கு நம்ம முஸ்லீமா இருக்கிற காரணம் சொல்லி ஒரு வார்த்தை சொன்ன பார்த்தீங்களா? இந்த நிலைகள் எல்லாம் நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தோம்னு சொன்னா அந்த தியாகம் என்ன அப்படிங்கிறது நமக்கு விளங்கும். பெருமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க அப்படி போனாங்க. இன்னொரு செய்தி ஹதீஸ்ல சொல்லப்படுகிறது, அந்த எதிரிகள் இருக்காங்களே அவங்க ஏற்கனவே போர் பயிற்சி பெற்றவர்கள். என்ன பயிற்சி பெற்றவங்க?
போர் பயிற்சி, எப்படி அம்பு எய்தணும், எப்படி அம்பு வந்தா அதை தடுக்கணும், எப்படி வாள் வீசணும், எதிரியை எப்படி என்ன செய்யணும், என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது எல்லா பயிற்சிகளையும் எடுத்துக்கொண்டவங்க. ஆனா சஹாபாக்களில் பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்ட பெரும்பாலான சஹாபாக்களுக்கு போர் பயிற்சியே கிடையாது. என்ன கிடையாது? போர் பயிற்சியே கிடையாது. ஏன்? மக்காவில பதிமூணு வருஷம் கொஞ்சம் நஞ்சம் அடிபடல அவங்க. மக்காவில பட்ட அடி கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்களெல்லாம் வரலாறுகள்ல சொல்லப்படுகிறது, அந்த ஈச்ச ஓலை பாய் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஈச்ச ஓலையில படுக்க வச்சு என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அதை அப்படியே படுக்க அதை போட்டு சுருட்டுவாங்க. அதுக்குள்ள சுருட்டுட்டு ரெண்டு பக ரெண்டு பக்கமும் புகையை உள்ள அனுப்புவாங்க. எதை அனுப்புவாங்க? புகை. நம்ம வீட்டுல கொஞ்சோட புகை, அடுப்பு அடுப்பு பத்த வச்சு வெறும் விறகு எரிக்கிறோம், புகை நம்மளால தாங்கிக்க முடியுதா? உள்ள புகையை சுத்தி வச்சு உள்ள புகையை அனுப்புனா எப்படி இருக்கும்? மூச்சு திணறல் எவ்வளவு ஏற்படும்? இது மாதிரி எல்லாம் அந்த தோழர்கள் கஷ்டப்பட்டு கடைசியா வந்து சேர்ந்ததுதான் மதினாவுக்கு. அந்த நேரத்தில் தான் இந்த போரும் இவ்வளவு கஷ்டத்துக்கு பிற்பாடு அங்க வந்த உடனேயே தான் இந்த போரும் அங்கே நடைபெறுகிறது அப்படிங்கிறது நம்ம பார்க்கிற சரி. இவ்வளவு பெரிய தியாகங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சஹாபாக்களும் செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, இந்த போரை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற பொழுது அல்லாஹ் சில இடங்கள்ல நிறைய சொல்றான். ஒரு இடத்த சொல்றான் பாருங்க, கம்மின் ஃபஅத்தின் கலீலத்தின் கலபத் ஃபஅத்தன் கஸீரத்தன் பிஇத்னில்லாஹ். கம்மின் ஃபஅத்தின் கலீலத்தின் கலபத் ஃபஅத்தன் கஸீரத்தன் பிஇத்னில்லாஹ். அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு, அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு வச்சுக்கோங்களேன், அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு அல்லது உதவியை கொண்டு மிக குறைந்த எண்ணிக்கையிலான நீங்கள் மிகப்பெரிய எண்ணிக்கையில் உள்ள அந்த எதிரிப்படையை மிகைத்து விட்டீர்கள், வெற்றி பெற்று விட்டீர்கள். இது அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த வெற்றி, அல்லாஹ்வால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வெற்றி என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையிலே சொல்லித் தருகிற செய்தியை பார்க்கும். பத்ர் யுத்தத்தை பத்தி இப்படி அல்லாஹ் சொல்றான். அதே போல பாருங்க, மூணாவது அத்தியாயம் நூத்தி இருபத்தி மூணாவது வசனம். அல்லாஹ் திரும்பி இந்த பத்ர் யுத்தத்தை பற்றி ஒரு செய்தியை சொல்றான். எப்படி அல்லாஹ் உதவி செஞ்சான் அப்படிங்கிறத சொல்றான். எப்படி அல்லாஹ் உங்களுக்கு கம்மியா இருந்தீங்க, அவங்க அதிகமா இருந்தாங்க, அவங்கள்ட்ட எல்லா ஆயுதங்களும் இருந்துச்சு. சொல்லப்படுகிறது, ஹதீஸ்ல சொல்லப்படுது, சஹாபாக்களுடைய இருந்த ஒன்று ரெண்டு வாள்கள், ஒன்று ரெண்டு வாள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வாளும் துருபிடித்த வாள். என்ன வாள்?
துருபிடிச்ச கத்தின்னு சொல்றோம் இல்ல, அந்த துருபிடித்த கத்தி தான் அந்த வாள் தான் இருந்தது. அது வெட்டினா கூட வெட்டாது, வெட்டினா கூட வெட்டாது. அப்படிப்பட்ட வாள் தான் கையில இருந்துச்சு. அதை வச்சுக்கிட்டு போர் செஞ்சாங்க, போர்ல வெற்றியை கொடுத்தாங்க. அல்லாஹ் சொல்றான், வலகத் நஸரகுமுல்லாஹு பிபத்ரின் வ அன்தும் அதில்லா. மூணாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி மூணாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், என்னன்னு சொன்னா, நீங்கள் சொற்பமானவர்களாக இருந்தீர்கள். சொற்பமானவர்கள் எவ்வளவு பேரு? சஹாபாக்கள் எவ்வளவு? முன்னூத்தி பதிமூணு பேர். அல்லாஹ் சொல்றான், நீங்கள் சொற்பமானவர்களாக இருந்தீர்கள். அப்படி இருந்த போதும் பத்ரிலே அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தான். வலக்கது நஸரக்கும் அல்லாஹு பிபத்ரின், பத்ரிலே அல்லாஹ் தான் உங்களுக்கு உதவி செய்தான் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அடுத்து அடுத்த வசனத்துல அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா ஒரு செய்தியை சொல்றான். எப்படி உதவி செஞ்சான் அப்படிங்கிறத அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அடுத்த வசனத்துல நூத்தி இருபத்தி நாலாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், இது தகூலு லில் முஃமினீன அலை யக்ஃபீகும் அயுமித்தகும் ரப்புக்கும் பிஸலாசதி ஆலாஃபின் மினல் மலாயிகதி முன்சிலீன். முதல்ல ஆயிரம் வானவர்களை அல்லாஹ் இறக்கியதா ஒரு வசனத்துல சொல்றான் அல்லாஹ். எத்தனை வானவர்கள் அல்லாஹ் இறக்கினா? ஆயிரம் வானவர்கள் இறக்குனா உதவிக்கு அல்லாஹ். அவங்க ஆயிரம் பேரு, அதே ஆயிரம் பேர்த்த கொண்டாந்து சஹாபாக்களுக்கு உதவியா இறக்குனா. அப்புறம் இன்னொரு வசனத்துல சொல்றான், மூவாயிரம் வானவர்களை அல்லாஹ் திரும்பவும் இறக்குனான். எத்தனை பேரு? மூவாயிரம் பேரை இறக்குனான். மீண்டும் அல்லாஹ் சொல்றான், அதை மூவாயிரத்தை ஐயாயிரமாக அல்லாஹ் மீண்டும் ஆக்கினான். எத்தனை பேரு? மொத்தம் ஐயாயிரம் வானவர்கள் அல்லாஹ் இறக்கி தந்தான். அவர்கள் தான் நீங்கள் போர் செய்யவில்லை. அப்படியே அப்படியே ஒரு வசனம் வருது, நீங்கள் போர் செய்யவில்லை, வானவர்கள் மூலமாக அல்லாஹ் தான் அங்கே போர் செய்தான். அல்லாஹ் வானவர்களை வச்சுதான் நீங்க வெட்டல, வெட்டினது யாரு? வானவர்கள் தான் வெட்டினாங்க. எதிரிகளை வெட்டியது யார்? வானவர்கள் தான் வெட்டினாங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் ரசூலும் சொல்லி தருகிற செய்திகளை பார்க்கிறோம். இப்படித்தான் பத்ர் யுத்த பத்ருக்களம் இருந்தது. இன்னும் பத்ருல நிறைய செய்திகள் இருக்கு. நமக்கு இதுல என்ன படிப்பினை அப்படின்னு சொன்னா, அன்பிற்கினியவர்களே, இதுல என்ன படிப்பினைன்னு சொன்னா, நாம குறைவா இருக்கிறோம், நிறைவா இருக்கிறோம், அல்லது குறைந்ததை வைத்திருக்கிறோம், நிறைவாக வைத்திருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கணக்கு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம நடத்த எது இருந்தாலும் சரி, அல்லாஹ் இதை கொண்டு எனக்கு வெற்றியை கொடுப்பான். அல்லாஹ் இதை கொண்டு எனக்கு செய்வான், வெற்றியை கொடுப்பான். பாருங்க, இந்த நிகழ்வை ஒரு சந்தர்ப்பத்துல உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சஹாபாக்களுக்கு நினைவூட்டுறாங்க. எந்த நிகழ்வுன்னு சொன்னா, பத்ருடைய அந்த நிகழ்வை இன்னொரு யுத்தத்தின் போது, எர்மூக்கு யுத்தம். அந்த யுத்தம் என்ன பேரு? எர்மூக்கு யுத்தம். அந்த யுத்தத்தின் போது என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்றாங்கன்னு சொன்னா, சஹாபாக்களுக்கு நினைவுபடுத்துறாங்க. என்னன்னு சொன்னா, எருமை எருமை யுத்தம் உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய காலத்தில் நடக்குது.
ஐந்து படை தளபதிகளை அமைச்சு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த யுத்த களத்துக்கு அனுப்புறாங்க. யார் யார் அப்படின்னு சொன்னா சொல்லப்படுகிறது, அபு உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, யர்மூக் யுத்தத்துக்கு தளபதியா போனவங்கல்ல ஒருத்தங்க அபு உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, Yazid ibn Abi Sufyan, Yazid ibn Abu Sufyan ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதே போல இப்னு ஹசனா, இப்னு ஹசனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படிங்கிற ஒரு தோழர், அதே போல Khalid ibn al Walid, Khalid ibn al Walid ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதே போல இயால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படிங்கிற அஞ்சு தோழர்களை தளபதிகளா நியமிச்சு, ஒருத்தர் அவருக்கு அடுத்து நீங்க, அவருக்கு அடுத்து நீங்க, அவருக்கு அடுத்து நீங்கன்னு சொல்லி என்ன செய்றாங்கன்னு சொன்னா ஐந்து தளபதிகளை ஏற்படுத்தி அந்த போர்க்களத்துக்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு ஒரு படையை அனுப்புறாங்க. அங்க போனா போர் படை மிகப்பெரிய எதிரிகள் மிகப்பெரிய அளவுல இருக்கிறாங்க, இவங்க ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க. பார்த்துட்டு பயந்து போய் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர் சொல்றாரு, இயால் இப்னு அம்ர் அல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர் சொல்றாரு, நானும் அந்த போர்க்களத்திற்கு போயிருந்தேன், நானும் அந்த போர்க்களத்திற்கு போயிருந்தேன். அங்க எதிரிகளை பார்த்து விட்டு நாங்கள் பயந்து போய் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதினோம். எங்களுக்கு பயமா இருக்கு, போர் செஞ்சா நாங்கெல்லாம் தோற்று போய்விடுவோம், எங்கள் யாருமே நாங்கள் திரும்பி வர முடியாது, இந்த களத்தில் நாங்கள் எல்லோருமே ஷஹீதாக்கப்படுவோம், நாங்க என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாருன்னு சொன்னா ஒரு கடிதம் ஒன்றை உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு எழுதுறாங்க. கடிதம் வந்து கிடைச்சிச்சு, கடிதத்தை படிச்சாங்க, உடனே ஒரு கடிதம் எழுதுனாங்க, நீங்க அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், நீங்க என்ன செய்யுங்க, நீங்க அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். பத்ரு பத்ரு களம் உங்களுக்கு நினைவு இருக்கிறதா இல்லையா? அதை அவங்க நோட் பண்றாங்க, அந்த கடிதத்துல நோட் பண்ணி சொல்றாங்க, பத்ரு களம் உங்களுக்கு நினைவு இருக்கிறதா இல்லையா? முன்னூத்தி பதிமூணு பேரை வைத்துக் கொண்டு அல்லாஹ் வானவர்களை இறக்கி நமக்கு வெற்றியை கொடுத்தான் அல்லவா? அப்படி இருக்க நீங்கள் கடிதம் எழுதுகிறீர்களே, திரும்ப நீங்கள் இந்த கடிதத்திற்கு பதில் கடிதம் எழுதக்கூடாது. நான் எழுதுற திரும்பி ரெண்டாவது இந்த கடிதத்திற்கு பதில் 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 கடிதம்லாம் எழுதக்கூடாது, நீங்கள் போர் செய்யத்தான் வேண்டும் என்று சொல்லி திரும்ப கடிதம் எழுதுறாங்க. அதை சொல்றாங்க அந்த இயாத் இப்னு அம்ரு அல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, இந்த கடிதத்தை பார்த்தவுடன் எங்களுடைய உள்ளங்களிலே ஒரு உற்சாகம் கிளம்பியது, எங்களுடைய உள்ளங்களிலே ஒரு விதமான உற்சாகம் கிளம்பியது. எங்களுடைய எங்களை பார்த்தா உடம்பெல்லாம் அப்படியே பயங்கர பலம் பொருந்தியதாக நாங்கள் மாறினோம். அப்படியே அந்த கடிதம் எங்களுக்கு அந்த அளவுக்கு பலத்தை கொடுத்தது. நாங்கள் இப்ப போர் செய்ய ஆரம்பிச்சோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால் எதிரிகள் புறமுதுகிட்டு ஓடினார்கள். எவ்வளவு தூரம்?
பனிரெண்டு மைல் தூரம் அவர்கள் ஓடினார்கள். நாங்கள் பின்னால் துரத்தி கொண்டே அவர்களை பனிரெண்டு மைலுக்கு அப்பால் அவர்களை துரத்தினோம், துரத்தி கொண்டு சென்று விட்டு விட்டு வந்தோம். எங்களை விட பெரும்பான்மையாக இருந்த அவர்களை விரட்டி அடித்தோம். அவர்கள் கொண்டு வந்திருந்த அந்த போர் தளவாடங்களை எல்லாம், அந்த வாகனங்களை எல்லாம், ஒட்டகங்களை எல்லாம், குதிரைகளை எல்லாம் அந்த கனிமத் பொருளாக நாங்கள் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கொண்டு திரும்ப நாங்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே வந்தோம் என்று சொல்லி இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர் சொல்லித் தருகிறார். முஸ்னத் அகமதிலே இந்த செய்தி பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, என்ன அர்த்தம் அப்ப? ஆக அன்பிற்கினியவர்களே, நம்மிடத்தில் குறைவோ நிறைவோ, இந்த பத்ரும் இது போன்ற இந்த யுத்தங்களும் சஹாபாக்களுடைய வாழ்க்கையும் நமக்கு சொல்லுகிற பாடம் என்னன்னு சொன்னா, குறைவோ நிறைவோ, குறைவாக இருந்தாலும் நான் இதை வைத்துக் கொண்டு என்னால் ஜெயிக்க முடியும், என்னால் வெற்றி பெற முடியும் என்கிற அந்த மனோநிலையை நம்முடைய உள்ளத்திலே நாம் வளர்த்துக் கொள்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். அந்த உதவி செஞ்ச வானவர்களை பற்றி ஒரு செய்தி சொல்லப்படுகிறது பாருங்க. உதவி செய்த இன்னும் சில நிறைய செய்திகள் இருக்கு, நான் சுருக்கமா வந்துடுறேன். அந்த உதவி செய்த வானவர்களை பற்றி ஹதீதுடைய விரிவுரையாளர்கள் ஹதீதுல ஹதீதிலையும் விரிவுரைகளிலையும் எழுதப்படுகிறது. சிகப்பு கம்பளி அடையாளத்தோடு வந்தார்கள் வானவர்கள். ஆயிரம் பேர் முதல்ல வந்தாங்களா? எத்தனை பேர் வந்தாங்க? ஆயிரம் பேர் வந்தாங்க. அந்த ஆயிரம் பேரும் சிகப்பு கம்பளியை அணிந்திருந்தார்கள். சிகப்பு கம்பளியை அணிந்திருந்தார்கள். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஹதீஸ்ல சொல்லப்படுகிறது. யார் சொல்றாங்கன்னு சொன்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் சொல்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணங்களும் அவங்களும் சஹாபாக்களும் அன்னைக்கு சிகப்பு கம்பளி அந்த இதைத்தான் மேல என்ன பண்ணியிருந்தாங்க, போர்த்தி இருந்தார்கள், அதைத்தான் உடுத்தி இருந்தார்கள். அதே உடையிலேயே அல்லாஹ் அந்த வானவர்களை இறக்கி வைத்தான். அதே உடையிலேயே அல்லாஹ் அவர்களை இறக்கி வைத்தான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த செய்தியை சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க, வெண் தலைப்பாகை ஒரு முறை ஒரு முறை பத்ர் களத்துக்கு வருகிற பொழுது வெண் தலைப்பாகை பத்ர் களத்துல அல்லது ஹுனைன் போர்ல ஹுனைன் போரிலே வானவர்கள் மீது அல்லாஹ் திருப்பி இறக்கி வச்சான். அந்த பத்ர் போர்லையும் தலப்பாகை கட்டியிருந்தார்கள் வானவர்கள். அது சிகப்பு தலப்பா என்று ஹதீஸ்ல சொல்லப்படுகிறது. அதே போல ஹுனைன் யுத்தம் நடக்கிற பொழுதும் வானவர்களை அல்லாஹ் என்னை இறக்கி வைத்தான். ஆனா அங்க வானவர்கள் போர் செய்யல, சும்மா அவங்க என்ன பண்ணாங்க, பயமுறுத்தலுக்காக வேண்டி, எதிரிகளை பயமுறுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் அவர்களை அங்கு இறக்கி வைத்திருந்தான். அப்பொழுது வெண் தலைப்பாகலை கட்டியிருந்தாங்க. இன்னைக்கு நம்ம தொப்பி போடுறதுக்கே அழுகுறோம், தொப்பி போடுறதுக்கு வெக்கப்படுறோம். நம்ம என்ன செய்யறோம், நம்ம தொப்பி அணிவதற்கு நாம் வெக்கப்படுகிறோம். ஆனா அல்லாஹ் பாருங்க, மலக்குகளை எப்படிங்க அனுப்பி வச்சான்? வெண் தலைப்பாகை சொல்லப்படுகிறது, அதனுடைய குஞ்சங்கள் பின்னால் முதுகு பக்கமாக தொங்க விடப்பட்டிருந்த நிலையிலே அந்த போர்க்களத்திலே பத்ர் களத்திலேயும் ஹுனைனுடைய போர்க்களத்திலேயும் அந்த வானவர்கள் இருந்தார்கள் என்று சொல்லி ஹதீதுகள் ஹதீதுடைய கிரந்தங்களிலே சொல்லித் தரப்படுகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் என்ன செய்றாங்கன்னு சொன்னா இந்த செய்திகளை நமக்கு அறிவித்து தருகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, நாம் இந்த செய்தியின் மூலமாக பத்ர் களத்துல பல தகவல்கள் இருக்கு, நமக்கு படிப்பினையாக பல தகவல்கள் இருக்கு. நாம இன்னைக்கு எடுத்துக்கிற ஒரே ஒன்னே ஒண்ணு என்னன்னு சொன்னா, நாம் குறைந்த குறைவு என்பதை நாம் நினைத்துக் கொண்டு சோர்ந்து விடக்கூடாது. குறைவு என்றாலும் அல்லாஹுடைய உதவியை கேட்டுவிட்டு நாம் முயற்சிப்போம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு வானவர்கள் மூலமாக வெற்றியை தருவான், அல்லது அல்லாஹுவே நேரடியாக நமக்கு வெற்றியை தருவான் என்பதுதான் இந்த வரலாறு நமக்கு சொல்லுகிற பாடமாக இருக்கிறது. அந்த வெற்றியை வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இன்றைய இந்திய தேச மக்களுக்கும் ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம் சமூகத்திற்கும் அல்லாஹ் தந்த அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.